ஆக நாடகம் நடிப்பதிலே வல்லவர் திரு ஸ்டாலின். அதோட திமுகவுடைய சாதனை என்ன? இன்றைக்கு உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க. அதுதான் இந்த 50 மாத கால திமுக ஆட்சியுடைய சாதனை. குடும்பத்தில் இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் பொறுப்புக்கு வர வேணும். நீங்க பாருங்க, திமுக பாருங்க, திரு கருணாநிதி குடும்பத்தில் பாருங்க, திரு ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், திருமதி கனிமொழி, அப்புறம் தயாநிதி மாறன், இன்னும் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இப்போ போதாததுக்கு துர்காமா வேற வந்துட்டாங்க. புஸ்தகத்தை வெளியிட்டு அந்த அம்மாவும் மேடை ஏறி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. பேசும்போது சொல்றாங்க, பல்வேறு வேலைகள்லாம் விட்டு, பல்வேறு பணிகள்லாம் விட்டு விட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று விட்டார் என்று. ஐயா, என்ன நடிப்பு! அப்பாவோட அவருடைய அம்மா பயங்கர நடிப்பு நடிக்கிறாங்க. ஏங்க, புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நிறைய வேலை இருக்குதான் உதயநிதிக்கு. என்ன கிழிச்சு விட்டாரு தமிழ்நாட்டுக்கு அவர் வந்து. நினைச்சு பாருங்க, யார் பேசுறா? உதயநிதியோட அம்மா அவர்கள் துர்கா ஸ்டாலின் பேசுறாங்க இந்த புத்தக வெளியீட்டு விழாவில். நேற்று நீங்க டிவியில் பார்த்தா தெரியும். அவருடைய மகன் திரு உதயநிதி அவர்கள் வந்து பல்வேறு வேலைகளுக்கு இடையில அந்த பணியெல்லாம் ஒதுக்கிவிட்டு எங்களுடைய புத்தக திறப்பு விழாவிலே கலந்து கொண்டதற்கு நாங்கள் நன்றிங்கிறாங்க. ஆகா, எவ்வளவு பெரிய மோசடி கும்பல் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்க.